பீகாரில் பாஜகவை முழுமையாக R S S கை கழுவி விட்டனரா? எந்த கூட்டங்களிலும் R S S பங்கேற்கவில்லை. அதற்கான அதிகாரப்பூர்வ செய்தி வெளியாகி இருக்கு. பீகாரில் நான்காம் இடத்திற்கு மோடி தள்ளப்பட்டிருக்கிறார். கருத்துக்கள் சொல்வது என்ன? கள ஆய்வில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்திய அரசியலில் நடக்கும் பல்வேறு முக்கிய செய்திகளை தொடர்ந்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு மிகவும் தேவை. பீகாரில் நடந்துட்டு இருக்கக்கூடிய தேர்தல் ஒரு முதல் கட்ட தேர்தல் முடிந்திருக்கு. அங்கிருந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தற்பொழுது அமித்ஷா நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கும் மோடி அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களையும் R S S முழுமையாக கை கழுவி விட்டன அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. ஆர்எஸ்எஸ்க்கு தெரிந்ததா இல்லை ஏற்கனவே தெரிந்து விட்டதான்னு தெரியல. இந்த தடவை பாஜக எப்படியும் பீகாரில் வெற்றி பெறாது என்று அறிந்து கொண்ட R S S குழுவினர், அதாவது மேல்மட்ட தலைவர்கள், எந்த கூட்டத்திலையுமே கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா பாஜகவுடைய தாய் அமைப்பு R S S என்று இந்தியா முழுவதும் போற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு. பாஜக கூட்ட கூடுகிற அந்த கூட்டத்தில் R S S கலந்து கொள்வதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி மோகன் பகவத் ஏற்கனவே சொல்லியிருந்தார், எழுபத்தஞ்சு வயசாயிருந்தால் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போங்க, அடுத்து வரவங்களுக்கு இடத்த விடுங்கன்னு. அதெல்லாம் இப்போ நடக்குமா நடக்காதா நம்ம தொடர்ந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தேர்தலுக்காக R S S ஒரு நாடகத்தை ஏற்படுத்தலாம், இல்லை மோடி அவர்கள் தேர்தலுக்காக டான்ஸ் ஆட சொன்னாலும் ஆடுவார், கதகளி ஆட சொன்னாலும் ஆடுவார், பாட்டு பாட சொன்னாலும் பாடுவார்னு ராகுல் காந்தி ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தாங்க. தேர்தலுக்காக இவங்க எதை வேணால் எந்த நேரத்தில் வேணால் செய்வாங்க. முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் அவங்களோட இதயங்க இதயங்களில் தேர்தல் தான் இருக்குதுன்னு ஏற்கனவே எம்பி வெங்கடேசன் அவர்களும் குற்றம் சாட்டியிருந்தார். தேசப்பற்று உடையவர்கள் மோடி அவர்கள் கிடையாது அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. அதே மாதிரி தான் மோடி அவர்கள் தேர்தலுக்காக பல பிம்பங்களையும் நாடகங்களையும் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ முழுமையாக R S S கை கழுவி விட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முழுமையாக கை கழுவி விட்டால் இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் பேரெழுச்சியே நடைபெற வேண்டும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே ஏற்படாமல் ஒரு தேர்தலும் போயிட்டு இருக்கு, அந்த தேர்தல் பரப்புரைகளும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தலுக்காக பத்தாயிரம் ரூபாய் அந்த பேக்கேஜ் பெண்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதில் இப்போ பல பெண்கள் பேசக்கூடிய விஷயங்கள் வெளியாயிருக்கு. என்னன்னா, பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாங்க தேர்தலுக்காக. தேர்தலுக்காக சொன்னாங்களா இல்லை சுய தொழில் தொடங்குறதுக்காக சொன்னாங்களா, அதெல்லாம் அப்பேற்பட்ட விஷயம். ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய் எழுபத்தி ஐந்து சதவீத பெண்களுக்கு போய் சேரவே இல்லையாங்க. அதாவது இவங்க வாக்குறுதி கொடுப்பாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதையும் நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனால் தேர்தலுக்காக இந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரோம், பெண்கள் சுய உதவிக்குழு தொடங்கட்டும்னு ஒரு கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் பெண்களுக்கு தரோன்னு சொல்லிட்டு எழுபத்தைந்து சதவீத பெண்களுக்கு போயே சேரலையாம். இன்னொரு சில பெண்கள் காணொலியில வெளியிடுறாங்க, அதை வாங்கியும் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு. ஏன்னா அங்கே பொருளாதார வசதி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த பணமே பற்றாக்குறை. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக தேர்தலுக்காக பீகாரில் பல மக்கள் அங்கே வந்து ஒன்று கூடியிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடந்த வரலாற்றுலேயே கம்மியான வாக்குப்பதிவு தான் நடைபெற்றிருக்கு. இந்த தடவை தேர்தலில் தான் அறுபத்தி நாலு சதவீதம் வாக்குப்பதிவு வந்து வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை அறுபத்தி நாலு சதவீதம்னு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு வெளியூருக்கு வேலைக்கு போனவங்க எல்லாருமே தேர்தலுக்காக வந்திருக்கிறாங்க. இதில் இது எப்படியாக ஒரு பக்கம் சொன்னாலும் இப்போ இந்த நேரத்தில் பீகாரில் சப் பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜை நடக்கப்படும். குஜராத், உத்தரப்பிரதேச, வெளி மாநிலங்களில் வேலைக்கு போனவங்க எல்லாருமே இந்த பூஜைக்காக எங்கே இருந்தாலும் குடும்பத்தோடு ஒன்று கூடி இந்த பூஜையை கொண்டாடுவாங்களாமா. இந்த பூஜைக்காக பீகாருக்கு வர்றதுக்காக கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் வந்து இயக்கப்பட்டன்னு மோடி அவர்கள் ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லியிருக்காராம். இந்தியா முழுவதே பன்னிரெண்டாயிரம் ரயில்கள் ஓடுதானே தெரியல, பீகாருக்கு மட்டும் பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும் பீகார் மக்கள் எழுப்பி கொந்தளிக்க தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா பீகாருக்கு போகிறதுக்காக பல கிலோமீட்டர் கியூவில் நின்று ரயில் ஏறி வந்ததாலாம் தகவல் சொல்கிறாங்க. ஆனால் பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிற ஒரு பொய்யை மோடி அவர்கள் சொல்லியிருக்காருன்னு பீகார் மக்கள் இப்போ கொந்தளிக்க தொடங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே பீகார் தேர்தலுக்காக பல உருட்டல் புரட்டல், வடை சுடல் இது போன்ற பல விஷயங்களை திரிச்சாரு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஏன்னா அங்கே போய் பீகார் தேர்தல் பரப்புரையிலேயே அவர் அழுந்து புரண்டு என்னை எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க, பீகாரில் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத பேசாமல் எதிர்கட்சிகள் எல்லாம் நம்மளையும் என்னையும் அந்த மா மக்களையும் குற்றம் சாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ பேசியிருந்தார். அதுக்கு தான் பிரியங்கா காந்தி நெத்தியடி கொடுக்குற மாதிரி அவமானங்களுக்கான அமைச்சகத்தை நீங்கள் உருவாக்குங்க, அதில் நீங்கள் என்னென்ன அவமானம்லாம் பட்டீங்களோ அந்த பட்டியலை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவரெல்லாம் உருவாக்கி ஒரு சிறப்பு நூலகத்தை உருவாக்கி அதை புத்தகமாக போட்டு வெளியிடுங்க, நீங்கள் எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டிருக்கிறீங்களோ அதை எல்லாரும் படிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மோடி இதை தான் ஒயர் கட்டுரை வந்து தெள்ள தெளிவாக கட்டுரையை எழுதியிருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி இவங்களை எல்லாத்தையும் ஊடுருவல்காரங்க, இவங்களெல்லாம் வரக்கூடாதீங்க அப்படின்னு பீகார் மக்களை போதிக்கிற மாதிரி சொன்னாலும் பீகார் மக்கள் பாஜக காரங்களை தான் தொடர்ந்து எதிர்த்துட்டு வராங்க. அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரப்படி பாஜக காரர்களை தான் எதிர்க்கிறார்கள்னு அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் இன்னைக்கு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ பீகாரில் மும்முனை போட்டி நிலவிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணி. இதற்கு மத்தியில் சென்சுராஜ் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கட்சி போட்டியிடுது. அவரு போட்டியிடல, அந்த கட்சி போட்டியிடுறதுனால எட்டு சதவீதம் வாக்குகளை அபகரிக்க போறாரு. ஒட்டுமொத்தமா இல்லை, பாஜகவுக்கு ஓட்டு போடுற பாஜகவுக்கு விழுற ஓட்டுல எட்டு சதவீதம் அபகரிக்க போறாரு அப்படிங்கிற கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. தனியா பாஜக நின்னாலே அங்க எவ்வளோ வாக்குகள் வாங்குவாங்கன்னு தெரியல. அங்க நின்று அதுல ஒரு எட்டு சதவீதம் போயிடுச்சுன்னா பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இதை அறிந்து கொண்ட நிதிஷும் மோடி அவர்களும் தான் இப்போ வட இந்திய ஊடகங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து இன் என்டிஏ கூட்டணி தான் முன்னிலையில் இருக்குது. ஏன்னா வட இந்திய ஊடகங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப செய்திகள் கிடைக்காம தேர்தல் நேரத்தில் இது போன்ற ஃபண்டு ஒதுக்குவாங்க, அதில் நம்ம போட்டு செய்தியை போடலாம் அப்படிங்கிற மாதிரி செய்தி கோடி மீடியாஸ் ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவாக பொய்யான செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இந்த ஒயர் கட்டுரையில் தெள்ள தெளிவான கருத்துக்களை எழுதிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் மோடி அவர்களும் அமித்ஷா, நிதிஷ்குமார் எல்லாமே பதட்டமாயிட்டாங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு இதை கொண்டு வராங்க. ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் வாங்கி தருவோம். நிச்சயமாக ஜெயிச்சிட்டாங்கன்னா வாங்கி தந்துடுவாங்க. ஏன்னா கடந்த பதினோரு ஆண்டுகளாகவே படித்த பசங்களுக்கு, படித்த இளைஞர்கள் எல்லாம் அந்த மாநிலத்தில் விட்டு வேறு மாநிலத்தில் போய் வேலை செய்கிற அளவுக்கு வேலை வாங்கி தந்திருக்கிறாங்க. யார்? நிதிஷ்குமாரும் மோடி அவர்களும். இப்போ ஒரு கோடி பேருக்கு வேலை நிச்சயமாக வாங்கி தரும்னு. படித்தவங்களுக்கே அங்கே வேலை இல்லை, அதனால தான் எல்லாம் வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க. அப்படியாக வந்தவர்கள் தான் இங்கே தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களுக்கும் நிறைய பேர் போயிருக்காங்க. மற்ற மாநிலங்களுக்கு சென்ற பீகாரிஸை விட தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க தான் இங்கே வந்து கல்வி கற்கிறாங்க, இங்கே வந்து பல்வேறு நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கிறாங்க, கை நிறைய சம்பளமும் வாங்குறாங்கன்னு பீகார் மக்களே பேட்டி அளித்திருக்கிறாங்க. ஆனால் மோடி அவர்கள் சொல்லுவார், தமிழ்நாட்டில் பீகார் மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஒரு பொய்யை பீகார் தேர்தலுக்காக பேசிட்டாரு. அது மாபெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி ஏற்கனவே மோடி அவர் அவர்கள் மேலே ஒரு பிம்பம் இருக்குது, இவர் பொய் பொய்யாக தான் பேசுவார், மூட நம்பிக்கையாக தான் பேசுவார். ஏன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி யார் பிளாஸ்டிக் சர்ஜரியில் அந்த காலத்திலே இருந்தது, அதனால தான் யானையோடைய முகத்தை அறுத்து வச்சாங்க அப்படியா அப்படியான்னு விளக்கேற்றுனா கொரோனா போயிடும், கையை தட்டுனா கொரோனா போயிடும், இப்படி பல மூட நம்பிக்கைகள். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து தாய் தந்தைக்கு பிறப்புல நான் ஒரு கடவுளுடைய குழந்தை, இது போன்ற மூட நம்பிக்கை செய்திகளை ஏற்கனவே பரப்பி கொண்டு இருந்த மோடி அவர்கள் மேலே இப்போ ஒரு பெரிய கருத்து அவர் மேலே சர்ச்சையாக மாறி ஒரு மக்கள் வந்து மோடி அவர்களையும் பாஜக அவர்களையும் பார்த்தாலே எதிர்க்க தொடங்கி இருக்கிறாங்க. அப் இப்படியாக தான் பீகாருடைய நிலைமை இன்னைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் பாஜகவும் நிதிஷ்குமாரும் இன்னைக்கு பீகார்ல நான்காம் இடத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கருத்து கணிப்பு. ஆனால் தேர்தலுக்காக யாராவது பணம் கொடுத்தாலோ வாங்கினாலோ தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் தேதி அறிவு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த பத்தாயிரம் ரூபாய் திட்டத்தை அறிவிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. அப்படி அறிவித்தும் எழுபத்தைந்து சதவீதம் பெண்களுக்கு போய் சேராமல் இருக்குது. இல்லை அந்த பத்தாயிரம் ரூபாய் தேர்தலுக்காக தான் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு கொண்டே தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறா எடுக்காமல் இருக்காங்கன்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அதனால் பீகார் தேர்தலை நாம் உன்னிப்பாக கவனித்து கவனித்து கொண்டிருக்கிறோம். முதல் கட்ட தேர்தல் முடிந்துவிட்டது. இரண்டாம் கட்ட தேர்தல் நவம்பர் பதினொன்று தானே, நவம்பர் பதினொன்று நடக்க இருக்கிறது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நவம்பர் பதினான்கில் பீகாரை ஆளக்கூடிய அந்த மன்னன் யார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.